ஏதோ ஒரு வகையில் இந்த மனிதர்களால், நான் வாழுகின்ற ஊரினால், என்னை சூழ உள்ளவர்களால் நான் பிரயோசனப்பட்டிருப்பேன். அது எனக்கு தெரியாமல் இருக்கும். என்னை பார்த்து ஒரு 5 பேர் சிரிக்கிறார்கள் என்றால் கூட அவர்கள் என்னை அங்கீகரித்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், நான் வாழுகின்ற சூழலிலே வீதியில் செல்லும் பொழுது என்னை பார்த்து யாரும் கதைப்பதில்லை, சிரிப்பதில்லை, கண்ட பார்க்கிலே செல்கிறார்கள், பார்த்தாலும் பார்ப்பதில்லை என்றால் ஒரு மனிதரால் அந்த சமூகத்திலே வாழ முடியுமா என்றால் முடியாது. பள்ளிக்கு வருகிறோம், எல்லோரும் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு சிரிப்பதும் இல்லை, பார்ப்பதும் இல்லை, சலாம் சொல்வதும் இல்லை என்று தெரிகிறார்கள் என்றால் என்னால் அந்த சமூகத்திலே வாழ முடியாது. அப்படி இல்லாமல் என்னோடு இருவர் சிரிக்கிறார், கதைக்கிறார், பார்க்கிறார், 2 நிமிடம் ஒதுக்கி என்னுடைய சுகம் விசாரிக்கிறார் என்றால் இந்த சமூகம் என்னை அங்கீகரித்திருக்கிறது, ஓரிருவராவது என்னோடு இருக்கிறார்கள். இந்த சமூகத்திற்கு நான் செய்தது என்ன? எனவேதான் என்னால் முடிந்த அளவு இந்த சமூகத்திற்காக, ஊருக்காக, நிறுவனங்களுக்காக என்ன முடியுமோ அதனை செய்ய வேண்டும். அடுத்த சந்ததியினையும் நாம் பழக்கப்படுத்த வேண்டும். வீட்டிலிருந்து அதனை ஆரம்பிக்க வேண்டும். எனவேதான் அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிமினுடைய வாழ்விலே இந்த சமூக தொண்டு என்பது, தன்னார்வ தொண்டு என்பது மிக மிக முக்கியமானது. எல்லாவற்றையும் சடவாதத்தோடு பார்க்க கூடாது. தொட்டதெல்லாம் காசாக வேண்டும். நான் கை உசுப்பினாலே எனக்கு காசு வந்து விட வேண்டும், நான் நேரம் ஒதுக்கினாலே லாபம் இருக்க வேண்டும் என்று இருந்து விடக்கூடாது. நபிகளார் வேலை இல்லாமலா இதையெல்லாம் செய்தார்கள்? ஹந்தக் யுத்தம், அகழி யுத்தம் எங்களுக்கு தெரியும். அகழி தோண்டப்படுகிறது, வயிற்றிலே கல்லை கட்டிக்கொண்டு நபிகளார் தோண்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த மக்களோடு சேர்ந்து சஹாபாக்களை பழக்கப்படுத்தினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறருக்கு உதவி செய்வதிலே, அதுவும் தெரியாமல் மாறி மாறி உதவி செய்வதில் எல்லாம் எவ்வளவு போட்டி போட்டுக் கொண்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய செல்வத்தினால் அந்த சமூகத்திற்கு கொடுத்த கிணறு, மக்களுக்கான தண்ணீர் தேவை வரும் பொழுது தன்னால் முடிந்த, தன்னுடைய சொத்தினால் கொடுக்க முடிந்த அந்த தன்னார்வ தொண்டின் மூலமாக அவர்கள் கொடுத்த அந்த சமூகத்திற்கான சொத்து இன்றும் பாதுகாக்கப்படுகிறது. அதனுடைய நன்மை இன்றும் அவர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது.
ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி பணம் படைத்தவர், வசதிக்காரர், அனைத்துமே இந்த மார்க்கத்திற்காக செலவழிக்கப்பட்டது. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை அனைவரும் படித்திருக்கிறோம். எப்படி செல்வந்தர், மார்க்கத்திற்காக அனைத்தையும் துறந்து வந்தவர், தன்னுடைய வாழ்நாளை நபிகளாரோடு இருக்க இருந்து மார்க்கத்தில் ஆசை கொண்டு மார்க்க தெளிவு கிடைத்ததன் விளைவு நபிகளார் போகும் முன்னே மதீனாவிற்கு அனுப்பி மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இவர்களெல்லாம் எங்களுக்கு பணி செய்த இந்த இமாம்கள், எத்தனையோ இமாம்கள் ஹதீஸ் துறையிலும் ஃபிக்ஹ் துறையிலும் இன்னொரு எல்லா வழிகளிலும் எங்களுக்கு சேவையாற்றி இந்த இஸ்லாம் இன்று எங்களுக்கு கைக்கு கிடைத்திருக்கிறது என்றால், இவர்களெல்லாம் தன்னுடைய வாழ்வை எனக்கு ஒரு திருகமோ ஒரு தீனாரோ கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்தால் நிலைமை என்ன? இந்த ஊரில் உள்ள முன்னோர்கள் எல்லாவற்றையும் லாபம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து செய்திருந்தால், லாபம் இல்லை என்றால் எனக்கு என்ன வேலை என்று விட்டொதுங்கி இருந்தால், இவர்களோடு சேர்ந்து எப்படி நான் வேலை செய்வது என்று தன்னை தானே அகற்றிக் கொண்டிருந்தால், இந்த சமூகத்திலே இன்று இப்படியான நலவுகளை நாம் பார்த்திருக்க முடியுமா என்றால், அல்லாஹ்வின் நாட்டம் இன்றி ஒரு பொழுதுமே அது முடியாது. எனவேதான் அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்விலே அல்லாஹ்வினுடைய கடமைகளை சரிவர செய்வதோடு நான் சார்ந்த இந்த சமூகத்திற்கும் என்னால் முடிந்த பிரயோசனமான பங்களிப்புகளை என்னுடைய அறிவினாலும் என்னுடைய நேரத்தினாலும் என்னுடைய சொத்துக்களினாலும் என்னுடைய உடல் உழைப்பினாலும் நான் வழங்க வேண்டும் என்கின்ற உறுதியான எண்ணம் எனக்குள் வந்துவிட்டால் என்னை யாரும் தட்டி எழுப்பி திரட்டி வேலை செய்ய தேவையில்லை. என்னால் அங்கே இருக்க முடியும். ஏன்? நான் அல்லாஹுக்காக செய்வோம். யாருடைய முகமும் யாருடைய சிரிப்பும் யாருடைய அவதானிப்பும் எனக்கு தேவையில்லை. எனவேதான் அப்படியான நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.